Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்மொழி பூங்கா. இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதாவது இன்றைக்கி சுமார் பதினோரு மணி அளவில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி திறந்து வைக்கப்பட்டுள்ளார். மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் நாலு மணி வரைக்கும் தான் அலோடு, அதுக்கப்புறம் யாருக்கும் அலோடு கொடுக்கல. என்ன காரணம்னா நாளைக்கு தான் முழுசாக அலோடு. நிறைய பேர் திரும்பி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை நம்மளுக்கு அலோடு கிடச்சிது. பாருங்க, பாறை, அதுக்கு கீ கீழே பார்த்தீங்கன்னா பூரா ரோஸு. இந்த பாறையில் சி மேலே செம்மொழி பூங்கா. அதாவது ஏகப்பட்ட ரோஸ், இல்லாத ரோஸே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் வந்து நூலகம். அதாவது செம்மொழி பூங்கா ப்ளஸ் நூலகம். நிறைய புக்ஸு, அறிவு வளர்த்து கொ கொள்றீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பயன்பெறுங்கள். என்ன காரணம்னா இன்றைக்கி வந்து நாலேஜு வந்து வளர்த்துக்கணுன்னா நாம் வந்து ஒன்றா புக்ஸு படித்து தெரிஞ்சுக்கணுங்க. அதை விட்டு போட்டு யூடியூப் உட்காந்துட்டு கண்டதை நியாயம் பேசினா நம்மளுக்கு நாலேஜ் வராது. சரி, ஓகே. இங்கே பாருங்க எத்தனை ரோஸ்னு பாருங்க. மேலே வர அந்த பாறையில் தண்ணி டொ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி ஒழுகிட்டு வர மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி கீழே கட்டியிருக்கிறாங்க. உண்மையுமே தமிழக முதல்வருக்கு பாராட்டுகள். என்ன காரணம்னா போன மாதம் வந்து தமிழகத்தின் நீளமான பாலம் என்ற பெருமையை அவினாசி ரோடு பாலத்தை பெற்று தந்தாங்க. இப்போ செம்மொழி பூங்கா அடுத்த கட்ட வருடங்களில் கோயம்புத்தூர் எங்கேயோ போகிற போது மெட்ரோ மட்டும் இருந்தால் இல்லை, அதுவும் மெட்ரோ வந்தாங்கன்னா கோயம்புத்தூர் தொழில் வளர்ச்சியில் நம்பர் ஒன் மாநகரமாக இருக்கும். பாருங்கள், தண்ணி வந்துட்டு இருக்குது எப்படின்னு பாருங்கள். அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதாவது செம்மொழி பூங்கா இன்று இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. தமிழக முதல்வர் காலையில் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வ வடிவமைச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கு முடித்தா நல்லாயிருக்கும். பல ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பது ஏக்கராலேருந்து நூறு ஏக்கருக்குள்ளே தான் வரும். அந்த ஐம்பது ஏக்கர்லேருந்து நூறு ஏக்கருக்குள்ளே செடிகள், மரங்கள், தாவரவியல்கள், அதாவது எல்லா வகையான மரமும் இருக்குதுங்க. தேக்கு மரத்துலேருந்து எல்லா வகையான மரமும் இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பரான இடம். அதாவது நீங்கள் கோயம்புத்தூர் சர்க்கிளில் இருந்தீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து குடும்பத்தோடு கொண்டு கொண்டே காட்டுங்க. ஏன்னா இது பார்க்க வேண்டிய இடம், குழந்தைகள் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டிய இடம். இவ்வளோ செடி இருக்குதான்னு பார்ப்பாங்க. சென்னைக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பூங்கா, செம்மொழி பூங்கா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. அதனால் தமிழக முதல்வர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா வேறு அந்த போர்டு வச்சுருக்குதுங்க. அந்த போர்டில் எல்லா விதமான அட்ரஸும் இருக்குது பாருங்கள். அந்த போர்டில் இருக்குது பாருங்கள், அட்ரஸ் இருக்குது பாருங்கள். எந்த பக்கம் போகிறதுன்னு வழி அந்த போர்டில் இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா சுற்றி வாட்ரு தண்ணி, அந்த தண்ணி வந்து எல்லா செடிக்கும் சப்ளை ஆகிற மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து அது அந்த வழிக்கு போகிற பாதை. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எத்தனை மலர்னு பாருங்க.
நீங்கள் நீங்கள் ஃப்ளவர் ஷோ பார்க்குறதுக்கு ஊட்டிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. இந்த செம்மொழி பூங்காலே வர காலங்களில் ஃப்ளவர் ஷோ விழா நடத்தப்படும். அதுக்குண்டான இடம்தான் இது. சுமார் ஐம்பது ஏக்கரில் தான் நூறு ஏக்கருக்குள்ளே இருக்கும். அக்குரேட்டாக தெரியாதுங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் தான் வீடியோ எடுத்தேங்க. ஆனால் உள்ளே போய் வீடியோ எடுக்கணும்னா கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் கண்டிப்பாக வீடியோ எடு எடுக்கணும். நான் ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்தேன். அதுலேயே ஓரளவு கவர் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேணால் போய் ஒரு டைம் போய் பார்த்துட்டு வாங்க. அதாவதுங்க, நீங்கள் மறுபடியும் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு அறிவை வளர்த்துக்கலாம், அதாவது நாலேஜ் வளர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக சூப்பராக தமிழக முதல்வர்களும் சரி அதை கட்டினவங்களும் சரி சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அதை உள்ளே போகிற வழி ஒரு எவ்வளோ செடி எவ்வளோ மரங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கலாம், ஊட்டியில் பார்த்துருக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்துருக்கலாம். கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. உண்மையிலுமே கோயம்புத்தூருக்கு மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா பாலம் கட்டியிருக்கிறாங்க, ரோடு மறுபடியும் ரெண்டு மூணு பாலம் ஓப்பன் ஆக போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செம்மொழி பூங்கா பூரா வாட்ரு பாருங்க. குழந்தைய அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு விளையாடும். விளையாடுனா தண்ணிக்குள்ளே அலோடு கிடையாது. கண்கொள்ளா இயற்கை காட்சி ரசிக்கலாம். இதெல்லாம் ரசிக்கணுன்னா உங்களுக்கு ஏற்காடோ ஊட்டியோ இந்த மாதிரி இடத்துல போனால் தான் ரசிக்க முடியும். இப்போ கோயம்புத்தூர்லேயே வந்திருக்குது. கோயம்புத்தூரில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு தொழில் நகரங்களாக மாறிட்டு வந்துட்டுருக்குது. ஆல்ரெடி கோயம்புத்தூர் முக்கியமான ஒரு தொழில் நகரத்தில் ஒன்று. அந்த கோயம்புத்தூரில் இன்னும் இப்போ பாலம் ஓப்பன் பண்ணாங்க, செம்மொழி பூங்கா ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக கட்டிக்கிறாங்க பாருங்க. அந்த வாட்ரு பாருங்க, தண்ணி எல்லா செடிக்கும் பிரசாரமாக தான் கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக கையாண்டு இருக்கிற தமிழக முதல்வர்களும் அரசியல்வாதிகளுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இருநூற்றி எட்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் சுமார் நாற்பத்தஞ்சு ஏக்கர்லேருந்து ஐம்பது ஏக்கரா வரைக்கும் இந்த இது கட்டியிருக்கிறாங்க. அதாவது இது நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னால கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் வேணும் கண்டிப்பாக. அவசர அவசரமாக போய் பார்க்க முடியாது, மெதுவாக தான் போய் பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக கட்டியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கு முடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். வேலை நடக்குது, நடந்துகிட்ருக்குது. அதாவது என்னென்னா இந்த நடக்கிறதுக்கு இந்த த வெயில் காலத்துக்கு சூடு தெரியாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் போட வேண்டியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, அத்தனை ஒரு செடி மரங்கள், தாவரவிய பூங்காக்கள், வாட்டர் நீர்நிலை தேக்க தொட்டிகள் எல்லாமே இருக்குதுங்க. அதாவது பொதுமக்கள் பயன்பாட்டு நாளையிலேருந்து காலையிலேருந்து அளவோடு இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு டெக்கரேஷன் செடி, எவ்வளோ மலர்கள், எவ்வளோ தாவர தாவர தாவரவியல்கள் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. செம்மொழி பூங்கா என்றும் என்றுமே கோவைக்கு பெற்றுத்தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
யார் நல்லது ஒன்றாலும் பாராட்டி ஆகணுங்க. கட்சி பாகுபாடுன்னு இல்லைங்க, பாராட்டி ஆகணும். உண்மையுமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க, ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அது கோயம்புத்தூரில் போட்டனால ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக நான் வீடியோ. இந்த செம்மொழி பூங்காங்கிற மேலே மஞ்சள் கலரில் இது பதிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரோஸுங்க, எல்லா வகையான ரோஸ் இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரோஸ் இருக்குது. எல்லாத செ செடி மரங்கள் எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு பண்ணோன்னா சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இது ஒரு பொழுதுபோக்கு சம்மந்தமான வீடியோனா அக்ரி சம்மந்தமான வீடியோ. இது அக்ரிக்குள்ளே தான் வரும். செடி மரங்கள், கொடி மரங்கள், தாவரவியல் பூங்காக்கள் இதெல்லாம் வந்து அக்ரி சம்மந்தமானக்குள்ளே தான் வரும். அழகையை பார்த்து ரசிக்கணும்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தை குட்டி பெரியவர்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த சுற்றி காமிங்க. யூடியூப்பில் கண்ட வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி வீடியோவும் நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அறிவு வளரும். ஏன்னா இப்போ சண்டை பிடிக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு வளராது. இந்த மாதிரி அக்ரி சம்மந்தமான வீடியோ போய் பாருங்கள். செம்மொழி பூங்கா இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ள செம்மொழி பூங்கா சுமார் ரூ இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா. இது ஒம்பது புள்ளி ஐம்பத்தொம்பது செகண்டு வீடியோ எடுத்திருக்கிறேன். ரொம்ப நேரம் எடுக்க முடியாது, எடுக்கலாங்க. அது எடுக்கணுன்னா ஒரு முப்பது நிமிஷம் யாரும் பார்க்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. பார்க்குறாப்புலேருந்து எடுக்கலாங்க. நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, நீங்கள் பா இந்த வீடியோ பார்க்காட்டியும் பரவாயில்லைங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கோயம்புத்தூர் சர்க்கிளில் இருக்கிற ஆள்களாக இருந்தாலுமே, திருப்பூர் சர்க்கிளில் ஆள்களாக இருந்தாலுமே, ஈரோடு சர்க்கிளில் ஆள்களாக இருந்தாலுமே நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வா வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். இந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் அறிவு வளர்ந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம்தான் இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ள செம்மொழி பூங்கா. அப்புறம் செம்மொழி நூலகம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் காட்டியிருப்பேன், அதுக்குள்ளே தான் நூலகம். அதுக்குள்ளே நான் போகல, அலோடு கிடைக்கல. நாளைக்கு தான் அலோடு கிடைக்க மாட்டேங்குது. மொத்தத்தில் நல்லா ஒரு வீடியோ என்னை பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் பார்க்கலாம், பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக பார்க்க வேண்டாம். செம்மொழி பூங்காவை வீடியோ எடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல சூப்பரான வீடியோ வீடியோ வந்து நான் நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் அளவோடு வெளியே போக சொல்கிறாங்க போலீஸு. ஓகே, இது ஒரு சிறந்த வீடியோ தான் நான் நினைக்கிறேன். போலீஸ் அப்படியே ரவுண்டாக வந்துட்டுக்குதுங்க. இதோட க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளை காலையில் ஒம்பது மணிக்கு தான் பயன்பாட்டுக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வருது. செம்மொழி பூங்கா நீங்கள் பார்க்கலின்னா தாராளமாக போய் பாருங்கள். குடும்பத்தோடு கொண்டு போய் காட்டுங்க, எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக கையாண்டுருக்காங்க. இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது இதில் மதிப்பில் தமிழக முதல்வர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை இன்றைக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். கோயம்புத்தூருக்கு இது ரெண்டாவது டைமுங்க. ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி தமிழகத்தின் நீளமான என்ற பாலம் என்ன அவினாசி ரோடு பாலம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாருங்க. இப்போ வந்து செம்மொழி பூங்காவை ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் வந்து தாராளமாக கண்டிப்பாக குடும்பத்தோடு கொண்டு போய் பாருங்கள்.
பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், உங்கள் குழந்தை குட்டிகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். என்ன காரணம்னா அவ்வளோ ஒரு சூப்பரான பாங்க சூப்பரான பூங்கா செம்மொழி பூங்கா. மாண்பு முத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மதிப்பீடு இரநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி. நாள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இடம் கோயம்புத்தூர். நீங்கள் தாராளமாக கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா போய் பார்க்கலாம், ஈரோட்டில் இருந்தீங்கன்னா பா பார்க்கலாம், திருப்பூர்ல இருந்தீங்கனாலும் பார்க்கலாம், பொள்ளாச்சி இருந்தாலும் போய் பார்க்கலாம். எல்லா பக்கம்தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும், அறிவு வளரும். ஓகே, இது ஒரு சிறந்த வீடியோ தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு பிடிச்சிருந்தால் பார்க்கலாம், பிடிக்கவில்லை இருந்தாலும் பா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி உண்மைத்தன்மை தெரியும். ஓகே, உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.